அப்போ போக முடியாது. ஆன்டி பிஜேபி இது வந்து இங்கே இருக்குது. அப்போ அந்த விஷயங்களில் உங்களுக்கு எதிராக டிஎம்கே காய் நகர்த்தும் பொழுது திமுகவை வீழ்த்துவதுதான் பாஜகவுடைய லட்சியம்.
களம் ம்.
ஏன்னா டிஎம்கே அடிச்சுட்டா அதுக்கப்புறம் உங்களுக்கு பிரச்சனை கிடையாது.
கரெக்ட்.
ஏன்னா அவங்க தத்துவார்த்த ரீதியாக ஏதோ ஒரு வகையில் சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. கூட இருக்கிற கட்சிகளும் தத்துவார்த்த ரீதியாக நிற்கிற கட்சிகள், இடதுசாரிகள், விசிகே எல்லாமே.
ம்.
அப்போ அந்த கூட்டணி ஸ்ட்ராங்கு. அதை காலி பண்ணணும்னா மாற்று கூட்டணி, மாற்று அணின்றதை ஜாஸ்தி பண்ணணும். அதுக்கு பண்ணுறதுக்கு உங்களோட இசைந்த கருத்து உள்ளது அதிமுக, பாமக இவங்க. அப்போ அவங்களே போய் அடித்தா, ஒரு பாக்ஸர் போயிட்டு பாக்ஸிங்கில் எதிராளிட்ட சண்டை போடணும், ட்ரைனரு பக்கெட்டு தூக்குறவன் அவனெல்லாம் போட்டு அடிச்சிருந்தா என்ன ஆகுறது? இந்த வேலையை அவர் பண்ணியிருந்தார்.
ம்.
பண்ணோன்னா உடையுது கூட்டணி.
ம்.
உடஞ்சா பிறகு நாங்கள் தனியாக நிற்கிறோன்னு அப்படி பண்ணுறோன்னு இங்கே பெருசாக கதை ஓட்டினார். இங்கேயும் பாஜகவில் ரொம்ப பேர் எப்படி இருக்காங்கன்னா, கொஞ்சம் புதுசாக யங்ஸ்டர்ஸ் மற்றவங்களாம் பாஜக மற்ற மாநிலத்தை பாருங்கள், அந்த மாதிரி நம்ம இங்கே தனியாக நிற்கணும். தனியாக நின்னாதான் நம்ம பெருசாக வளர முடியும்.
அது அண்ணாமலை ஆதரவாளர்கள்னு எடுத்துக்கலாமா?
ஆதரவாளர்கள் மட்டும் இல்லை, இந்த மாதிரி கருத்து உள்ளவர்களும் வெளியில இருக்காங்க.
ம். ம்.
இவங்ககிட்ட போயிடக்கூடாது, அவங்ககிட்ட போகக்கூடாது, நம்ம தனியாகவே வளரணும்னு.
ம்.
தனியாக வளரணுன்றது அது ஒரு டிகேட் சம்மந்தப்பட்டது, 10 வருஷம் 15 வருஷம்.
ஓகே. ம். ம்.
அப்போ நீங்கள் அதுக்கு முன்னாடி சில சூழ்நிலையை உருவாக்கணும்.
ம்.
நீங்கள் வெஸ்ட் பெங்கால்லையோ ஒடிசாலையோ பார்த்தீங்கன்னா அவங்க சில சூழ்நிலை உருவாக்கிட்டு தான் வர்றாங்க. இன்னொன்று அதெல்லாம் தேசிய கட்சிகள் ஆளுகின்ற மாநிலங்கள். அங்கே எதிர்கட்சியாக காங்கிரஸ் இருக்கும், பாஜக இருக்கும், மாநில கட்சி இருக்காது.
ஓகே.
ஒடிசாலையும் அப்படிதான்.
ம்.
தமிழ்நாடு அப்படி இல்லை, ரெண்டு பேருமே மாநில கட்சி.